ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போதும் dhoni, இதுக்கு மேலே வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண வேணாம், நீங்கள் வந்து ரிட்டையர் ஆயிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து CSK CEO பார்த்தீங்கன்னா ஒரு dhoni வந்து ரெக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல் அப்படிங்கிறப்ப இப்போ வந்து அது வந்து யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு சீசனாக வந்து மாறிடுச்சு. எந்த டீமில் யங்ஸ்டர்ஸ் வந்து நல்லா அதிக பேர் இருக்காங்களோ அவங்க தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து CSK முதல் அணியாக வெளில போயிருக்காங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா CSKவுக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டியில் CSK நல்லா தான் ஆடினாங்க. பட் இந்த மேட்ச்சில் வந்து நம்ம எதிர்பார்த்த விஷயம் எதுவுமே வந்து நடக்கலை. சாம் கரன் வந்து 47 பந்தில் 88 ரன், 9 4 4 6ன்னு பேட்டிங்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். டிவால்டு பிரேவிஸ் 26 பந்தில் 32 ரன். இப்போ இதில் கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணது வந்து நமக்கு யங்ஸ்டர்ஸ் தான். ஷேக் ரஷீத் மற்றும் ஆயுஷ் மாத்ரே இவங்க ரெண்டு பேரும் வந்து யங் பிளேயர், அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அதனால் இவங்கக்கிட்ட எடுத்தோன்னே நம்ம வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை எதிர்பார்க்க முடியாது. பட் இன்னும் ஒரு சீசன் ரெண்டு சீசன் CSKல தொடர்ந்து ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்களால் நல்ல ஒரு பயங்கரமான ஹிட்டர்ஸாக நல்ல ஓப்பனர்ஸாக வந்து வர முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்பை CSK management இவங்களுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ இந்த சீசன்லேயே 2-3 கேமில் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜடேஜாவை 4வது இடத்துல ஆட வச்சு ஒரு ட்ரையல் பார்த்தாங்க. அது எந்த மேட்ச்லேயுமே ஒர்க் அவுட் ஆகலை. 12 பந்தில் 17 ரனில் வந்து ஜடேஜா வந்து அவுட் ஆயிருப்பார். அதேமாதிரி தல dhoni இந்த மேட்ச்சில் ஏதாச்சும் அதிரடி காட்டுவார் அப்படின்னு பார்த்தா 4 பால் முதல் அவர் வந்து களத்துக்கு வந்த 3 பந்தில் ஒரு 4 ஒரு 6ன்னு வந்து அதிரடி காட்டினார். ஓகே, தலை ஃபார்முக்கு வந்துட்டாரா, இன்னும் பல 6 பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப அடுத்த திரும்ப 6 அடிக்க ட்ரை பண்ணி dhoni வந்து அவுட் ஆயிருப்பார். மற்றபடி வந்து ஒரு 3 பேர் கண்டினியூஸாக டக் அவுட் ஆயிருப்பாங்க. சஹால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹேட்ரிக் விக்கெட்லாம் வந்து எடுத்திருப்பார். ஸோ தொடர்ந்து ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணதுனால 190 ரன் வந்து CSK வந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ 190 அப்படிங்கிறது ஒரு அதிகமான ஒரு ஸ்கோர் தான், நல்ல ஒரு ஸ்கோர் தான். 191 டார்கெட்டு. பட் பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் அந்த டீமில் யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகம். அதுவும் அந்த டாப் ஆர்டர் பஞ்சாபில் செம ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. பிரியான்ஷ் ஆர்யா வந்து 15 பந்தில் 23 ரன்னு, பிரப் சிம்ரன் சிங் வந்து 36 பந்தில் 54 ரன். இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஓப்பனிங் ஒரு நல்ல ரன்கள் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் வந்து நல்லா ஆடிட்டு போயிடுறாங்க. அது வந்து அடுத்த ஒரு பேட்டர்ஸ்க்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கு. அடுத்து வந்த ஸ்ரேயாஸ் ஐயரும் 41 பந்தில் 72 ரன். கடைசி வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போய் கடைசி சமயத்தில் தான் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அவுட் ஆயிருப்பார். மேட்சை ஃபினிஷ் பண்ணி வைக்க முடியலை. பட் இருந்தாலும் கடைசியில் அந்த ஒரு கடைசி 2 ஓவர் பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து ரொம்ப த்ரில்லாக வந்து போணுச்சு. ஏன்னா ஒரு ஒரு சிங்கிள் ஆட கூட பஞ்சாப் பேட்ஸ்மேன்கள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. மேட்ச் ரொம்ப க்ளோஸாக வந்துச்சு. கடைசி ஒரு 3 பந்தில் ஒரு ரன் அடிக்கணும் அந்த மாதிரி வந்துச்சு. சூப்பர் ஓவர் போமா அந்த மாதிரி த்ரில்லாக போனப்போ அதுக்கப்புறம் ஒரு 4 அடிச்சுட்டாங்க. ஸோ பஞ்சாப் இந்த கேமில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் பஞ்சாப் வந்து இப்போ செகண்ட் பிளேஸுக்கு போயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பஞ்சாப்பும் ஒரு பிளே ஆஃபை வந்து நெருங்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா பஞ்சாப்புக்கு இன்னும் 4 கேம் இருக்குது. அந்த 4 கேமில் ஜஸ்ட் அவங்க ஒரு கேம் 2 கேமில் ஜெயிச்சா சேஃபு, ஒரு கேமில் ஜெயிச்சாலே அவங்க வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க.
ஆர்சிபி, பஞ்சாப் இவங்க தான் முதல் 2 இடத்துல இருக்காங்க. CSK அஃபிஷியலாக வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. ஏன்னா CSKவால் இனிமேல் இன்னும் 4 கேம் இருக்குது. அந்த 4 கேமில் அவங்க வந்து ஜெயிச்சா கூட அதிகபட்சம் 12 பாயிண்ட் தான் வர முடியும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட 12 பாயிண்ட்லேயே வந்து 3 அணிகள் வந்து இருக்காங்க. 12 பாயிண்ட்டுக்கு மேலே 2 அணிகள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் இனிமேல் வந்து CSKவால் வந்து வர முடியாது. CSKவோட ரன் ரேட்டும் மைனஸில் இருக்குது. முதல் அணியாக CSK eliminate ஆகிட்டாங்க. அப்போ CSK eliminate ஆன பிறகு நம்ம CSK CEO பார்த்தீங்கன்னா அவர் வந்து dhoni ரெக்வஸ்ட் பண்ணி, போதும் dhoni, இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம், நீங்கள் விலகிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து dhoniயை பார்த்து வந்து சொல்லியிருப்பார். dhoniயுமே ரொம்ப வருத்தப்பட்டு போயிருப்பார். நன்றி.